அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருந்தால் நம்ம குறள் பார்க்க போகிறோம். முதல்ல அதிகார விளக்கம் பார்க்கலாம். தெரிந்து செயல்வகை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒருவன் மேற்கொள்ளும் செயல்களை ஆராய்ந்து செய்யும் திறத்தினை கூறுவது தெரிந்து செயல்வகை. தக்கவர்களை கலந்து தொடங்கி தொழில்நுட்பம் தெரிந்தவர்களின் துணை கொண்டு செய்யப்பட வேண்டும் என்கிறது இந்த அதிகாரம். தெரிந்து செயல்வகை அதிகாரம் முயற்சியை திட்டமிடுதல் பற்றியது. இது அளவில் பெரிய முயற்சி தொடர்பானது போன்று தோன்றினாலும் போர், தொழில், வாணிகம் போன்ற சிறிய பெரியதான எந்த செயலுக்கும் பொருந்தும்படியே அமைந்துள்ளது. அழிவு, நன்மை, நீண்டகால பயன் இவற்றை எண்ணி ஒரு செயலை மேற்கொள்ள வேண்டும். திறமையரை துணை கொள்ள வேண்டும். கைமுதலை இழக்க நேரும் சூதாட்ட கூறுகள் கொண்ட முயற்சியை தவிர்க்க வேண்டும். தமக்கு தெளிவானதை செய்ய வேண்டும். பதறாமல் செயல் செய்ய வேண்டும். இழக்க நேரும் சூதாட்ட கூறுகள் கொண்ட முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். தொடர்ந்து கண்காணித்து வர வேண்டும். பொறுப்பற்ற வகையில் முயற்சியை தொடங்கக்கூடாது. முறையுடன் செய்ய வேண்டும். வெறும் ஆள்பலம் நலபலம் நலம் பயவாது. வெறும் ஆள்பலம் மட்டுமே நலம் வந்து பயக்காது. பங்கேற்க பங்கேற்பவர்களுக்கு உரிய நன்மை செய்ய வேண்டும். சமூகம் எல்லா செயல் செய்க. இதை பற்றி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தெரிந்து செயல்வகை அப்படிங்கிற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. முதல் குறள் நானூற்றி அறுபத்தி ஓராவது குறள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபழைய வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அழிவதுவும் அப்படின்னா அழிவதும் கெடுவதும், ஆவதுவும் அப்படின்னா ஆகக்கூடியதும் உண்டாகுவதும், ஆகி அப்படின்னா உண்டாகி, ஆய் வழிபயக்கும் அப்படின்னா தரும் அதன் வழியாக உண்டாதல், ஊதியமும் அப்படின்னா நன்மையும் லாபமும் வருவாயும், சூழ்ந்து செயல் அப்படின்னா ஆராய்ந்து செய்க. இதோடைய விளக்கம் பாருங்க. ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் அதனால் அழிவதையும் ஆவதையும் பின்பு உண்டாகும் ஊதியத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஒரு செயலை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி அது எப்படியாப்பட்ட செயல், அதனால் நமக்கு என்ன மாதிரியான அழிவுகள் ஏற்படலாம், தீயது ஏற்படலாம், அதனால் நமக்கு ஆக்கம், அதனால் என்ன நன்மைகளெல்லாம் விளையக்கூடியது, அது பெற்றுத்தரக்கூடிய ஊதியம் என்ன, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு ஆராய்ந்து தான் ஒரு செயலை நம்ம தொடங்கணும் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு.
வினை செய்யுங்கால் உண்டாகும் அழிவையும் நன்மையையும் ஆராய்ந்து பின்னால் உண்டாகும் பயனையும் எண்ணி எதனையும் செய்தல் வேண்டும். எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு நம்ம செயலை செய்ய தொடங்கினாலும் அதனால் வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதனால் எதிர்காலத்தில் என்ன பயன் உண்டாகும், இப்படி எல்லாத்தையுமே தெரிஞ்சு தான் ஒரு செயலை நாம் தொடங்கணும். அப்படி தெரியாத பட்சத்தில் அந்த செயலை நம்ம தொடங்கக்கூடாது அப்படிங்கிறதான் சொல்கிறாரு. எந்த மாதிரியான தீங்கு வரும், எந்த மாதிரியான நன்மை வரும், இதனால் கிடைக்கும் ஊதியம் என்ன என்பதை முற்றிலும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். ஒரு செயலை தொடங்கும் முன் அதனால் அழிவதையும் அழிந்து பின் ஆவதையும் பின்பு உண்டாகும் ஊதியத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஒரு செயலை செய்யும்போது வரும் நட்டத்தையும் பின் விளைவை பார்த்து அதன் பிறகு வரும் லாபத்தையும் கணக்கிட்டு செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அல்லது தீமை ஏற்படும் என்று விளைவுகளை கணக்கு பார்த்த பிறகே ஒரு செயலில் இறங்க வேண்டும் அப்படிங்கிறதான் அழகா திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு பாருங்க. அழிவதுவும் ஆவதுமும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.